இறைவன் அழைக்கின்றார் இனிய உணவிற்கு, இறை குலமே நாம் இணைந்து சென்றிடுவோம். 12 சீடர்களை பந்தியிலே அமர்த்தி பாதம் கழுவினார், பணிந்து வாழ்ந்திடவே. அப்பத்தை கையெடுத்து அன்புடனே கொடுத்து, இது என் உடல் என்றார், எல்லோரும் உண்ணும் என்றார். இறைவன் அழைக்கின்றார் இனிய உணவிற்கு, இறை குலமே நாம் இணைந்து சென்றிடுவோம்.
உமது இல்லத்தின் மீது எனக்குண்டான ஆர்வம் என்னை எரித்து விட்டது. உம்மை பழித்து பேசினவர்களின் பழிச்சொற்கள் என் மீது விழுந்தனர். பழிச்சொல் என் இதயத்தை பிளந்து விட்டது. நான் மிகவும் வருந்துகின்றேன். ஆறுதல் அளிப்பாருக்காக காத்திருக்கின்றேன். கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிப்படுத்துவேன். எளியோர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நாடி தேடுவோர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றனர். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை.
எங்கள் அரசரே போற்ற பெறுக. எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீரொருவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, உமக்கு. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய் எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது என என் சீடர்களோடு உம் வீட்டில் பாஸ்கா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் என சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடும் பந்தியில் அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு. அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருந்திருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும், ரபி, நானோ என அவரிடம் கேட்க இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
One of you is about to betray me. மத்தேயு 26:21. உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Judas betrays, Mary perfumes and God waits. யூதாசு காட்டிக் கொடுக்கிறான், மேரி நறுமண தைலம் பூசுகிறாள், கடவுள் காத்திருக்கிறார். தோழமை ஏழ்மையானது. 30 pieces of silver were the price of a slave. If the ox gores a male or female slave, the owner shall pay to the slave 30 shekels of silver. விடுதலை பயணம் 21:32 அடிமையை அல்லது அடிமை பெண்ணை எருதொன்று குத்தி கொன்றால் அதன் உரிமையாளர் அடிமையின் தலைவருக்கு 30 வெள்ளிக்காசு ஈடு கட்டுவார். ரான்சம், அதற்கு ஒரு பரிகாரம். இயேசு இப்படி 30 வெள்ளிக்காசுக்காக பிணையாகிறார்.
யூதாஸ் எப்படிப்பட்ட உள்வாகை கொண்டவர்! வெளியிலே 12 சீடர்களில் ஒருவன், புத்திசாலி, கணக்கு பிள்ளை, காசு பை அவனிடம் இருந்தது. ஆனால் உள்ளத்திலே யூதாஸ் கதக்களியை காட்டிக் கொடுத்த ஒப்பனை, கோவிலை உடைக்கச் சொன்ன உண்டியல், உண்மையை வெளிப்படுத்திய நடிப்பு, நேர்மையை குற்றம் சாட்டிய லஞ்சம், புலிக்கு மணி கட்டிய பூனை, ஒளியை பிடித்து கொடுத்த நிழல், வார்த்தையை காட்டிக் கொடுத்த மைக்கூடு, வானத்தை காட்டிக் கொடுத்த கழுகு. Judas kissed the door of heaven but went to hell. Judas was picked up as an apostle but went to hell. Judas lived with Jesus but went to hell. Judas watched the miracles of Jesus but went to hell. Judas listened to Sermon on the Mount but went to hell. யூதாஸ் விண்ணகத்தின் கதவை முத்தமிட்டான், ஆனால் நரகத்திற்கு போனான். ஒரு அப்போஸ்தலனாக தேர்ந்தெடுக்கப்பட்டான், ஆனால் நரகத்துக்கு போனான். இயேசுவோடு வாழ்ந்தான், ஆனால் நரகத்துக்கு போனான். இயேசுவின் அற்புதங்களை கண்டான், ஆனால் நரகத்துக்கு போனான். மழை பொழிவை கேட்டான், ஆனால் நரகத்துக்கு போனான். Judas ate with Jesus but went to hell. Judas talked with Jesus but went to hell. Judas listened to Jesus but went to hell. யூதாஸ் இயேசுவோடு உண்டான், ஆனால் நரகத்துக்கு போனான். இயேசுவோடு பேசினான், ஆனால் நரகத்துக்கு போனான். இயேசுவோடு நடந்தான், நரகத்துக்கு போனான். சொல்வதை கேட்டான், ஆனால் நரகத்துக்கு போனான். திண்டிவனத்திலிருந்து ஒரு அம்மையார், ஃபாதர், நிச்சயமா யூதாஸ் நரகத்துக்கு போயிருக்க மாட்டான் ஃபாதர், இயேசுவோடு இருந்தவன் அல்லவா, நல்ல கள்ளனுக்கே மோட்சத்தை கொடுத்தாரே, யூதாஸை மன்னித்திருக்க மாட்டாரா? நல்ல கேள்வி, நல்ல ஒரு சிந்தனை, உண்மைதான். நாம் யார் அவரை தீர்ப்பிட? காட்டிக் கொடுத்தது ஒரு நிகழ்ச்சி. அது கூட வரலாற்று ஆசிரியர்கள் பின்னணியிலே என்ன சொல்லுகிறார்கள்? யூதாஸ் தன்னுடைய போக்கிலே போனவன், அதுதான் தவறு. பிறர் என்ன சொல்லுகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்து பிறகு முடிவெடுக்க வேண்டும். அவன் எடுத்த முடிவு என்னவென்றால், என்னுடைய தலைவர் வீர தீர சூரன், யார் என்ன கேட்டாலும் நெத்தி அடி பதில் கொடுப்பார். பார்த்தான், செசாருக்கு வரி கொடுக்கலாமா வேண்டாமா? செசாருக்குரியதை செசாருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடு என்று சொன்னவர் தானே. விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்ட பெண்ணை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும், யூத சட்டம். கல்லும் கையுமா நிக்கிறாங்க எல்லாரும். இயேசு நீ என்ன சொல்லுகிறாய்? கொல்லக்கூடாது, மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே ஆப்பு வச்சிருவான். இவன் இப்படி சொல்றான், சட்டத்தை மீறான். பதில் சொன்னார் அல்லவா, உங்களில் எவன் பாவம் இல்லாமல் இருக்கிறானோ, குற்றம் இல்லாமல் இருக்கிறானோ, அவன் முதல் கல் எறியட்டும். அது மட்டும் அல்ல, எஞ்சி இருப்பது இயேசுவும் அந்த பாவியான பெண்ணும். நிமிர்ந்து பார்க்கிறார். பெண்ணே, எங்கே அவர்கள்? ஒருவரும் இல்லை ஆண்டவரே, நான் இருக்கிறேனே. பாவத்தை மன்னிக்கவும் அதிகாரம் உண்டு, கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் உண்டு. இருந்தாலும் நானும் உன்னை தீர்ப்பிடேன். அதுதான் இயேசுனுடைய தனித்தன்மை. நானும் உன்னை தீர்ப்பிடேன், எழுந்து போ, இனி பாவம் செய்யாதே. இயேசுனுடைய தனித்தன்மை, இரக்கமிக்கவர். ஆகவே ஒருவேளை யூதாஸ் மன்னிக்கப்பட்டிருக்கலாம், இருக்காது. ஆண்டவர் இரக்கமுள்ளவர், நிச்சயமாக அவன் நரகத்திற்கு போயிருக்க மாட்டான். அந்த வாஞ்சைதான், அந்த அன்புதான் கிறிஸ்துவ அன்பு. யூதாசினுடைய அடிப்படையில ஒரு ஜெபமாக இந்த சிந்தனை அமைகிறது. Lord, I hear Judas betrayed you with a kiss. It hurts when friends turn against you. Sorry, I was not there to stick up for you. ஆண்டவரே, யூதாசு உம்மை முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தான் என்று கேள்விப்படுகிறேன். நண்பர்கள் உமக்கு எதிராக நடப்பது கொடுமையானது. அந்நேரத்தில் உம்மோடு இல்லையே என வருத்தப்படுகிறேன். Lord, I hear your friends fled at your arrest. That is when you needed them most. Sorry, I was not there to stand by you. ஆண்டவரே, உம்மை கைது செய்த பொழுது உம் நண்பர்கள் ஓடி போனார்கள் என கேள்விப்படுகிறேன். நான் அப்போது உமக்காக இல்லையே என வருத்தப்படுகிறேன். Lord, I hear you fell carrying the cross. It must have been heavy. Sorry, I was not there to give you a hand. ஆண்டவரே, நீர் சிலுவையோடு கீழே விழுந்தீர் என கேள்விப்படுகிறேன். அது அதிக பாரமானது. நான் அங்கே உமக்கு உதவிக்கரம் நீட்ட முடியவில்லையே என வருத்தப்படுகிறேன். Lord, if I had just had more time this Lent, it could have shown you, I could have shown you how much I love you. Sorry.
I was so busy. இங்கதான் ஒரு சமிட்டி அடிக்கிற மாதிரி தன்னையே இயலாதவர் என்று காட்டிக்கொள்கின்ற தன்மை. இவரெல்லாம் வருத்தப்படுறாராம், ஐயோ இப்படி இப்படின்னு. தனக்குன்னு வரும்பொழுது சாரி I was busy, உங்களுக்கு நேரம் கொடுக்க முடியல இந்த தவக்காலத்தில். ஆண்டவரே, இந்த தவக்காலத்திலே எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தால் நான் உம்மை எத்தனை அன்பு செய்கிறேன் என்று காட்டியிருப்பேன். எனக்கு நேரமே கிடைக்கவில்லை என வருத்தப்படுகிறேன். இந்த வருத்தம் உண்மையானதா? போலித்தனம், பகட்டுத்தனம், சதுசேயத்தனம், பரிசேயத்தனம். If Christ were standing before me now, what would I feel? Not about him, but about myself. கிறிஸ்து என் முன்னே இப்பொழுது நின்றால் நான் என்ன எண்ணுவேன்? அவரை பற்றியா, இல்லை என்னை பற்றியா? புனித அகுஸ்தினார். Life can be understood backward, but it must be lived forward. வாழ்வு என்பது பின்னோக்கி பார்த்து புரிந்து கொள்ளலாம், ஆனால் முன்னோக்கி வாழப்பட வேண்டும். கடந்த காலம், the past, offer it to the Lord. Present, hear the Lord. Future, walk with the Lord என்று சொல்லப்படுவதும் உண்மை. Love is the only force that can make things one without destroying them. அன்பே எதையும் அழிக்காமல் எல்லாவற்றையும் ஒருமையாக்கும் விசை. அன்பு பிளவுபடுத்தாது, காயப்படுத்தாது, பிரிவினை உண்டாக்காது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாது. இதுதான் உண்மையான அன்பு. இத்தகைய மனநிலையில் செபிப்போம். God our Father, we are exceedingly frail and indisposed to every virtuous and gallant undertaking. Strengthen our weakness, we beseech you, that we may do valiantly in this spiritual war. Help us against our own negligence and cowardice, and defend us from the treachery of our unfaithful hearts, for Christ's sake. Prayer of Saint Thomas à Kempis, Imitation of Christ என்ற புத்தகத்தை, கிறிஸ்து வழி வாழ்வு என்ற புத்தகத்தை எழுதிய ஒரு அற்புதமான ஆசிரியருடைய ஜெபம். இறை தந்தையே, நல்லவைகளுக்கு சுணக்கமாயிராமல் எம் பலவீனத்தை பலமாக்கும். இதனால் ஆன்மீக எதிர்கொள்ளில் எம்மை வெற்றி பெறச் செய்யும். எமது சுயநலத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் விடுவியும். நன்றியில்லா உள்ளத்தின் பிடியிலிருந்து மீட்டருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். உம் பாதையிலே பயணமாகுவேன். உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.